ஒரு ராட்சச பேய் முதலையோட கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஒரு சயின்டிஸ்ட் இருக்காரு. அவரு நிறைய ஆராய்ச்சி அந்த லேப்ல பண்ணிட்டு இருக்காரு. அவர் புதுசா ஒண்ணு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு லிக்விடை கலந்து வச்சிருக்காரு. அதுல இன்னொரு கெமிக்கலை ஆட் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பக்கத்துல 2 கெமிக்கல் பாட்டில் இருக்கு. அதுல ஒன்னு எடுக்கிறதுக்காக அதை எடுத்து தான் கண்டுபிடிச்ச லிக்விட்ல ஊத்துனாரு. ஆனா அப்ப அவர் கவனிக்கல, அவர் தப்பான கெமிக்கலை சூஸ் பண்ணிட்டாரு.
ஐயோ, தப்பான கெமிக்கலை ஊற்றிட்டேனே, இதோட விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். இதை எங்கேயாவது டிஸ்போஸ் பண்ணணும்.
என்ன செய்யன்னு தெரியாம லேபுக்கு வெளியில வந்து பாக்குறாரு. அவர் லேபே ஆத்தங்கரையில தான் இருக்கு. சரி, இந்த ஆத்த கடந்து ஊருக்கு வெளில காட்டுல எங்கேயாவது மண்ணுல புதைச்சிட்டு வந்துருவோம்னு நினைக்கிறாரு. லேப்ல இருந்து ஆத்துல படகு மூலமா கிளம்புறாரு. கிளம்ப ஆரம்பிச்சோடனே பெரிய புயல் அடிக்குது. அவர் படகு ஆட ஆரம்பிச்சது. ஒரு நிமிஷத்துல என்ன ஆச்சுன்னா, படகு கவிழ்ந்து அவரு தண்ணியில மிதக்க, அவர் கொண்டு வந்த பாக்ஸும் தண்ணியில மிதக்க, இப்ப அந்த லிக்விட் அந்த தண்ணியில கலந்துருச்சு. ஒரே டென்ஷன் ஆயிட்டாரு. அப்படியே நீச்சல் அடிச்சு ஓடிட்டாரு. அன்னைக்கு நைட்டு அப்படியே போயிடுச்சு. மறுநாள் ஊர் மக்கள் தண்ணி புழக்கத்துக்காக அந்த ஆத்தங்கரைக்கு வர்றாங்க. வந்து பார்த்தா ஒரே ஷாக்கு. ஏன்னா அந்த ஆத்துல நிமுற நிமுற இருந்த தண்ணி இப்போ கொஞ்சம் தண்ணியா இருக்கு. எல்லாருக்கும் ஒரே குழப்பம், சிலருக்கு பயம். அவங்களுக்கு அப்போ தெரியல அந்த தண்ணிய குடிச்சது ஒரு மிருகமா இருக்குன்னு. அது ஒரு பஸ் ஸ்டாப். காலையில ஸ்கூல் பசங்க பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தூரத்துல ஸ்கூல் பஸ் வருது. எல்லாரும் ஸ்கூல் பஸ்ஸை பார்த்து ஹாப்பியாகி நிக்கிறாங்க. ஆனா ஸ்கூல் பஸ் இவங்களை வந்து சேர்றதுக்கு முன்னாடி அந்த பெரிய முதல முன்னாடி வந்து நின்னுச்சு. எல்லாருக்கும் ஒரே பயம், எப்படி இந்த முதல வந்துச்சு, என்ன நடந்திருக்கோ? என்ன நடந்துச்சுன்னா, சயின்டிஸ்டோட அந்த தப்பான கெமிக்கல் தண்ணியில கலந்ததுக்கு அப்புறம் அந்த தண்ணியோட தன்மை மாறி போச்சு. அங்கிருந்த முதல அந்த தண்ணிய குடிச்சிருச்சு. குடிச்சதும் அது அங்கேயே ராட்சச முதலையா மாறுச்சு. அதுக்கு அப்ப ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே அது அந்த ஆத்துல இருந்த எல்லா தண்ணியையும் குடிச்சு பசிய தீர்த்துக்குச்சு. ஆனா இப்பவும் அதுக்கு பசிக்குது. உடனேதான் ஊருக்குள்ள வர பிளான் பண்ணி இப்போ பசங்க வர ஸ்கூல் பஸ் முன்னாடி நின்னுச்சு.
அது இப்போ இருந்த பசியில ஸ்கூல் பஸ்ஸ அப்படியே முழுங்கிருச்சு. பசங்கெல்லாம் தெரிச்சு ஓடுனாங்க பயத்துல. பசியோடு இருந்த முதலைக்கு எங்கேயோ வாசம் அடிக்குது. என்னன்னா ஊர் திருவிழாக்காக நிறைய சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுவோ ஊர் திருவிழா நடக்கிற இடத்துக்கு போச்சு. சாப்பாடுற தேடுற அவசரத்துல தம் முன்னாடி இருந்த எல்லாத்தையும் தூக்கி வீச ஆரம்பிச்சது. கடைகள் எல்லாம் சுக்குநூறா உடைச்சது. அப்போதான் அதோட கண்ணுக்கு நிறைய உணவுகள் இருக்கிறது தெரிஞ்சது. இப்போ ஊருக்காக சமைச்சு வச்ச மொத்த உணவையும் அந்த பயங்கரமான பேய் முதலையே சாப்பிட்டுருச்சு. மக்கள் எல்லாரும் பார்த்து மிரண்டு போனாங்க. ஊர் தலைவர் பூசாரி கிட்ட என்ன செய்யலான்னு கேக்குறாரு.
நம்ம கருப்பனுக்கு ஒரு பூஜையை போட்டாதான் சரியா வரும்.
அன்னைக்கு ராத்திரி கருப்பசாமிக்கு பூஜை பண்றாங்க. ராத்திரி ஆகுது. இப்போ அந்த முதலைக்கு திரும்பவும் பசிக்க ஆரம்பிச்சது. ஊர் எல்லையில ஒரு லாரி வந்துச்சு. அந்த லாரியில நிறைய அரிசி மூட்டை இருந்தது. அது வேற ஊருக்கு போறதுக்காக ஊரிலே கிராஸ் பண்ணுச்சு. அப்போ டிரைவர் ஒரு போன் வந்ததுனால போன் பேசுறதுக்காக பக்கத்துல போய் பேசிட்டு இருக்காரு. இப்போ அந்த அரிசி மூட்டைகள் எல்லாத்தையும் தூரத்துல இருந்து முதல்ல பாக்குது. அரிசி மூடைகளை சாப்பிடுறதுக்காக முதல்ல ஓடி வருது. இப்போ அதோட வேட்டைக்கு முன்னாடி கருப்பசாமி வந்து நின்னாரு. கோபமான முதல்ல கருப்பசாமி அட்டாக் பண்ண ஓடி வந்துச்சு. ஆனா கருப்பசாமி தான் சக்திகளை அனுப்ப அது போய் விழுந்துச்சு. திரும்பியும் விழுந்த வேகத்துல ஓடி வர கருப்பசாமி இப்பயும் அட்டாக் பண்றாரு. முதல்ல இப்போ வேற மாதிரி தாக்குதல் பண்ணுது. முதல்ல சோர்ந்து போய் விழுந்தது. இப்போ முதல்ல அமைதியாகி பேசுது.
எனக்கு பசி எடுத்தா நான் என்ன செய்ய முடியும் கருப்பசாமி?
அப்போ கருப்பசாமி ஒரு பார்வை பார்த்தாரு. அமைதியான முதல்ல பக்கத்துல போய் நிக்கிறாரு. அவர் தான் சக்தியால ஒரு குடுவையில தண்ணிய உருவாக்குறாரு. இப்போ முதலைக்கு அதை கொடுக்க, முதல்ல அதை குடிக்க முதலைக்கு பசி ஆறுது. முதலைக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ கருப்பசாமி தான் கைய முதல மேல வைக்க முதலையும் சாதாரணமா மாறுச்சு. இப்போ கருப்பசாமி அந்த முதலைய காட்டுல இருக்கிற ஒரு குளத்துல போய் விட்டுட்டாரு. ஊர் மக்கள் எல்லாரும் கருப்பசாமிக்கு நன்றி சொல்ல இப்போ அந்த ஊரே ரொம்ப சந்தோஷமா மாறுச்சு.